முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று மருவறாவெற்றி என துவங்கும் கதிர்காம பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலில் யாமத்தின் இரவினால் நித்தம் மெலியாதே என்று பாடல் வரி வருகிறது. சம்ஸ்கிருதத்தில் ஜாமம் என்பது தமிழில் யாமம் எனப்படுகிறது. ஒரு ஜாமம் என்பது 3 மணி நேரம், அதாவது மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை மாலையும் இரவும் சேர்த்து மொத்தம் 4 ஜாமங்கள். தூக்கத்தில் இருப்பவரை 12 மணிக்கு எழுப்பினால் 2 ஜாமமாச்சு என்பார்கள். கோவில்களில் பள்ளியறை பூஜை அர்த்த ஜாமம் என்னும் இரவு நேரத்தில் நடைபெறுவதை பார்த்திருக்கிறோம். பாடலையும் அந்தாதி பாடலையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
மருவறாவெற்றி மலர் தொடா வேற்கை வலி செய்யா நிற்கும் மதனாலும் மருவறாவெற்றி மலர் தொடா வேற்கை வலி செய்யா நிற்கும் மதனாலும் மதிகள் தாவுற்ற கலைப்படாவட்ட மதிசுடா நிற்கும் அதனாலும் மதிகள் தாவுற்ற கலைப்படப்பட்ட மதிசுடா நிற்கும் அதனாலும் இரு கண்ணால் முத்த முதிரைய மத்தி இரவினால் நித்தமெலியாதே. இரு கண்ணால் முத்த முதிரைய மத்தி இரவினால் நித்தமெலியாதே. இடருறா மெத்த மயல் கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். இடருறா மெத்த மயல் கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். கரிகள் சேர்வேற்பு அரிய வேடிச்சி கலவி கூச்சித்திர மணிமார்பா கரிகள் சேர்வேற்பு அரிய வேடிச்சி கலவி கூச்சித்திர மணிமார்பா கனகமாணிக்க வடிவனே மிக்க கதிரகாமத்தில் உறைவோனே. கனகமாணிக்க வடிவனே மிக்க கதிரகாமத்தில் உறைவோனே. முருகனே பத்தரருகனே முத்தி முதல்வனே பச்சை மயில் வீரா. பத்தரருகனே முத்தி முதல்வனே பச்சை மயில் வீரா முடுகி மேலிட்ட கொடிய சூர்கெட்டு முறியவே தொட்ட பெருமாளே. முடுகி மேலிட்ட கொடிய சூர்கெட்டு முறியவே தொட்ட பெருமாளே. இடருற மெத்த மயல் கொள நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். இடருற மெத்த மயல் கொள நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். முடுகி மேலிட்ட கொடிய சூர்கெட்டு முறியவே தொட்ட பெருமாளே. முடுகி மேலிட்ட கொடிய சூர்கெட்டு முறியவே தொட்ட பெருமாளே. ஏ ஏ.
மறுவரா வெற்றி மலர்தொடா விற்கை வலிசெய்யா நிற்கு மதனாலும். வாசனை நீங்காததும் ஜெயமே பெறுவதுமான மலர்பாணங்களை தொட்டு பயிலும் வில்லை கையிலே வைத்து வலித்து நிற்கும் மன்மதனாலும், மதில்கள் தாவுற்ற கலைபடா வட்ட மதி சுடா நிற்கும் அதனாலும், மதில்களை தாண்டி வரும் கிரணங்களைக் கொண்ட வட்ட வடிவமான சந்திரன் பூரண நிலா சுட்டு நிற்பதனாலும், இரு கணால் முத்தம் உதிர யாமத்தின் இரவினால் நித்தம் மெலியாதே. இரண்டு கண்களினின்றும் முத்து போன்ற கண்ணீர் உதிர சிந்த நிரம்ப யாமங்கள் தோறும் இரவில் தினந்தோறும் மெலிவு அடையாதவாறு இடருரா மெத்த மயல்கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். துன்பமடைந்து மிகவும் காமமயக்கம் கொண்டு நிற்கும் இவளை வாழ்விக்க நீ வந்துருள வேண்டும். கரிகள் சேர் வெற்பில் அரிய வேடிச்சி கலவிகூர் சித்திர மணிமார்பா. யானைகள் வாழும் மலையில் வள்ளிமலையிலே அருமை வாய்ந்த வேட்டுவப்பெண் வள்ளியின் கலவியின்பம் மிக்க அழகிய மார்பனே, கனக மாணிக்க வடிவனே, மிக்க கதிரகாமத்தில் உறைவோனே, கனக மாணிக்க உருவத்தவனே, சிறந்த கதிர்காமத்தலத்திலே உறைபவனே, கனகமாணிக்க வடிவன் என்பதனைக் கொண்டு அருணகிரியார் இங்கு தரிசித்த பொழுது மாணிக்கத்தால் அமைந்த திருவுருவம் இருந்திருக்கல் கூடும் என்று கருதுகிறார்கள். முருகனே பக்தர் அருகனே முக்தி முதல்வனே பச்சை மயில் வீரா. முருகனே பக்தருக்கு அருகிலே இருப்பவனே, முக்தி தரும் முதன்மையனே, பச்சை மயில் வீரனே, முடுகி மேலிட்ட கொடிய சூர்கெட்டு முறிய வேல் தொட்ட பெருமாளே. விரைந்து வந்து மேலிட்டு எதிர்த்து பொல்லாத சூரன் கேடு உற்று அழிபட வேலை செலுத்திய பெருமாளே,
துன்பம் அடைந்து மிகவும் காமமயக்கம் கொண்டு நிற்கும் இவளை வாழ்விக்க நீ வந்துருள வேண்டும்.
அந்தாதி பாடல் 96 சிறுமிதற்கே என்று நிறைவுற்று 97ஆம் பாடலை சிறுமி குமரா என தும்மும் பொழுது குமரா சரணம் என்பீர் என்று பாடுகிறார். சிறுமி குமர நிகர்வீர் பகிர சிதை உயிர்த்து சிறுமி குமர சரணம் நீர் உய்வீர் செந்தினை மேல் சிறுமி குமர புரைத்து நின்றோன் சிலை வேட்டுவன் எச்சிறுமி குமர அணி முடியான் மகன் சீரடிக்கே. சொற்பிரிவு: சிறு உமிக்கும் மர பகிர நிகர்வீர் சிதை உயிர்த்துச் சில் துமி குமர சரணம் என்னீர் உய்வீர் செம்தினைமேல் சிறுமிக்கு மரபு உரைத்து நின்றோன் சிலை வேட்டுவன் எச்சில் துமிக்கும் அரவு அணிமுடியான் மகன் சீரடிக்கே. பதவுரை: சிறு உமிக்கும் அற்பமான சிறு உமியை கூட பகிர மர நிகர்வீர் தர்மம் செய்வதற்கு மனமில்லாமல் மர நிகர்வீர் மரத்தை போல ஈவு இரக்கமில்லாமல் இருப்பவர்களே, சிதை உயிர் துச்சில் சிதை அழிந்து போகும் உயிர் துச்சில் ஜீவனுக்கு ஒதுங்கிடமான இந்த தேகத்தில் துமி குமரா சரணம் என்னீர் துமி தும்மல் ஏற்படும் பொழுதிலாவது குமரா சரணம் முருகா உன் அடைக்கலம் என்னீர் என்று சொல்லுங்கள். உய்வீர் அதன் மூலமாக நற்கதி அடைவீர்கள். செந்தினைமேல் சிறுமிக்கு சிவந்த தினைப்புலத்தில் வாழும் சிறுமிக்கு வள்ளி நாயகிக்கு மரபு உரைத்து நின்றோன் தன்னுடைய வம்ச பரம்பரையை எடுத்து உரைத்து அவளுடைய அன்பை வேண்டி நின்றவனும் சிலை வேட்டுவன் எச்சில் து சிலை வேட்டுவன் வில்லை தரித்த கண்ணப்ப நாயனார் எச்சில் து தான் முதலில் ருசி பார்த்து நைவேத்தியமாக கொடுத்த மாமிசத்தை மிகவும் களிப்புடன் உண்டவரும் மிக்கு அரவு அணி முடியோன் மகன் மேன்மையான விதத்தில் அரவு அணி சர்ப்பத்தை தரித்த சடையை உடைய சிவபெருமானின் மகன் மைந்தனாகிய கந்தக்கடவுளின் சீரடிக்கு சிறிய திருவடிகளை தியானித்துக் கொண்டே தும்மும் பொழுது குமரா சரணம் என்று சொல்லுங்கள். பொழிப்புரை: உமி அளவு கூட பகிர்ந்து கொடுக்க மனமில்லாத கட்டை போன்றவர்களே, தும்மும் பொழுது வள்ளியை ஜாதி குலம் பார்க்காமல் வலிய ஆட்கொண்டவரும் கண்ணப்பரின் எச்சில் பட்ட மாமிசத்தை அவரது பக்திக்காக மகிழ்ந்து ஏற்றுக்கொண்ட சர்ப்ப ஆபரணராகிய சிவபெருமானின் குமாரனாகிய முருகப்பெருமானின் திருவடிகளை தியானித்துக் கொண்டு குமரா சரணம் என்று ஓதுவீர்களாக, நீங்கள் நல்ல கதி அடைவீர்கள் என்று உபதேசிக்கிறார்.
உமி தவிடு அளவேனும் பகிர மனம் வராமையை அணு அளவு தவிடு உமி பிதிர விட மனமிருகி என்பார் திருவிடைமருதூர் திருப்புகழிலே. மரம் நிகர்தல் என்கிறார், உணர்ச்சியற்று இருத்தல். மண்ணோடி எய்ந்த மரத்தனையர் கண்ணோடி எய்ந்து கண்ணோடாதவர் திருவள்ளுவர் தேவர் பாடியிருக்கிறார். ஔவையாரை உபசரித்த கணவனின் நிலைமை மிக பரிதாபமாக இருந்தது. அவன் அவரை போக விடுவதாக இல்லை. இறைஞ்சியபடி கண்களில் நீர் மல்க அவரை பணிந்து வேண்டி நிற்கிறான். அவள் பிறந்த வேளை பையன் அப்படி, என் கதியும் இப்படி ஆயிற்று, அவளை மறந்து விடுங்கள், எனக்காக மனம் இறங்குங்கள் என்றார். அவள் பிறந்த வேளை இந்த சொற்கள் ஔவையாரை சிந்தனைக்கு உள்ளாக்கின. இப்படிப்பட்ட பெண்களையும் படைத்தானே அந்த பிரம்மனை என்ன செய்வது? அந்த பிரம்மனை இப்போது கண்டால் என்று பாடத் தொடங்குகிறார். அற்ற தலை போக அறாத தலை நான்கினையும் பற்றித் திரிகிப் பரியேனோ, வற்றன் பெடத்தக்க மரமனையானுக்கு இந்த மானை வகுத்த பிரமனை யான் காணப்பெறின். வற்றல் மரத்தினை போன்றவனான இந்த மனிதனுக்கு இத்தகைய பெண்ணை மனையாட்டியாக விதித்தவன் பிரம்மன் என்கிறார். அந்த பிரம்மனை யான் நேராக காணப்பெற்றால் முன்னால் சிவபெருமானால் கிள்ளப்பட்டு போன ஒரு தலை நீங்களாக அறுபடாமல் இருக்கும் நான்கு தலைகளையும் பற்றி திருகி யான் பறித்து விட மாட்டேனோ என்பது பொருள். ஒரு தும்மல் தும்மும் பொழுது முருகன் திருவடியை நினைத்து குமரா சரணம் என்று சொல்லுங்கள், உய்வீர்கள் என்று நாம் கடைத்தேற குருநாதர் உபதேசித்தது அருமை உபதேசம். இது யாவரும் எளிதில் கையாளக்கூடியதுதான். பழங்காலத்தில் தும்மினால் உடனே சிவாய நம என கூறும் வழக்கத்தை மக்கள் கையாண்டு வந்தார்கள். தற்பொழுதும் பலர் ஹரே ராம் சிவாய நமக முருகா என்று கூறி வருகிறார்கள். எங்கனம் அன்புக்கு ஈடுபட்டு கண்ணப்பனின் எச்சிலை தந்தையார் சிவபெருமான் உண்டாரோ அப்படி பிள்ளை முருகனும் அன்புக்கு ஈடுபட்டு வள்ளியின் பேச்சுக்கு உருகி அவள் இடும் பணிகளை செய்ய காத்திருந்தார். குரப்பெண் குறிப்பறிந்து அருகு அணைந்து உன் புற்றேவல் செய்ய கடைக்கண் பணிக்கென குறையிருந்து அவள் தொண்டை வாய்த்தே நூறு கிழவிக்கு வாயூறி நின்றவன் என்று முத்துக்குமார பிள்ளை தமிழ் செங்கீரை பருவ பாடல் கூறுகிறது. பாடல் எண் 98. ஸ்ரீரங்கராக மரமோது என்று முருகன் நாமத்தை ஓதினால் வினை அகலும் என்று பாடுகிறார். ஸ்ரீரங்கராக மரமோது திகிரி செங்கை கொண்ட ஸ்ரீரங்கராக மருகந்த தேசிக சிந்தினிமேல் சீரங்கராக தனகிரி தோய்கந்த செந்தமிழ் நூல் சீரங்கராக வினோதையன் பார்க்கில்லை தீவினையே. சொற்பிரிவு சீரம் கரா கம் அற மோது திகிரி செம் கை கொண்ட ஸ்ரீரங்கர் ஆகமர் உகந்த தேசிக செம் திணைமேல் சீர் அங்கராக தனகிரி தோய் கந்த செந்தமிழ்நூல் சீரங்க ராக வினோத என்பார்க்கு இல்லை தீவினையே. பதவுரை சீரம் கலப்பையையும் கர கம் அறமோது கர முதலையின் கம் தலையை அற அற்று விழும்படி மோது எதிர்த்து தகர்த்த திகிரி செம் கை கொண்ட ஸ்ரீரங்கர் திகிரி சக்கராயுதத்தை செம் கை கொண்ட அழகு கையிலே தரித்திருக்கும் ஸ்ரீரங்கர் ஸ்ரீரங்கநாதராகிய திருமாலும் ஆகமர் சிவ ஆகமங்களை அருளி செய்த சிவபெருமானும் உகந்த தேசிகர் மனமகிழ்ச்சி கொள்ளும் ஆச்சாரிய மூர்த்தியே செம் திணை மேல் செழுமை மிக்க திரைப்புனத்தில் வாழும் அங்க ராக தனகிரி தோய் கந்த வாசனை திரவியம் பூசிய மலை போன்ற மார்பகங்களை அடைத்த கந்த கடவுளே செந்தமிழ் நூல் சீரங்க ராக வினோத சிறந்த தமிழ் பனுவல்களில் சொல்லப்படும் சீரங்க ராக வினோத சீர் முதலிய 8 வகைகளிலும் வல்லவனாகிய கவி சிரேஷ்டனே இசைப்பிரியனே என்பாருக்கு இல்லை தீவினையே என்று துதிப்பவர்களுக்கு தீவினைகள் கெட்ட அணுகாது. பொழிப்புரை கலப்பையையும் சக்கராயுதத்தையும் ஏந்திய மகாவிஷ்ணுவும் ஆகமத் தலைவராகிய சிவபெருமானும் போற்றி மகிழ்கின்ற குருமூர்த்தியே வள்ளி மணாளனே தமிழ் பாவலனே சங்கீத பிரியனே என்று போற்றி துதிப்பாருக்கு தீவினைகள் அணுகாது. பலராமரும் திருமாலின் அவதாரமாகியினால் அவருடைய ஆயுதமாகிய கலப்பையை மகாவிஷ்ணு ஏந்தியிருப்பதாக இங்கு கூறப்பட்டிருக்கிறது. சீரம் என்றால் கலப்பை. இது பலபத்ரனின் பலராமனின் படை. பலராமன் திருமாலின் தசவதாரத்திற்குள் கண்ணபிரானுக்கு மூத்தவராக அவதரித்த மூர்த்தி. இவரை நம்பி மூத்த பிரான் என்பார்கள். முருகனை ராக வினோதர் என்கிறார். கருப்புகளில் எனும் பழனி திருப்புகழிலே இசைப்பிரிய குருநாதா என்பார். காழி தலைவா சமணர் சாக்கியர் என்றும் அறிவொண்ணா நிலையாய் என்ன தொல்வினையாய் நில்லாவே என்றும் பெண்ணோர் பாகா பித்தா பிரானே என்பார்க்கு நன்னா வினைகள் நாள்தோறும் இன்பம் நடுகுமே என்பன சம்பந்த பெருமானுடைய வாக்குகள். அடுத்த பதிவிலே மீதமுள்ள கந்தர் அந்தாதி பாடல்களை பார்ப்போம். முருகாசரணம்.